சார், அந்த ஜட்ஜோட பார்வையிலேருந்தே பார்ப்போம் சார். போலீஸு ஒழுங்கா புலனாய்வு பண்ணலை. அப்புறம் இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரு அவரும் வந்து கோட்டையை விட்டாப்புல. எல்லாம் சரி, எவனுமே இதுல ஒழுங்கா வேலை பார்க்கல. அந்த குழந்தை சாவுக்கு யாரு காரணம்? அதான் இவன் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி விடுவிக்க தெரிஞ்சுல அவருக்கு. அப்போ குற்றவாளி யாருன்னு சொல்லவும் தெரியணும்ல. அவன் அந்த பெத்தவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அனாதை பணமா என்ன அது? சார் இல்லை சார் விட்டுட்டாங்க. அந்த நாய் கருணை மனுவுக்கு தான் போயிருக்கு. அதுவே கடைசியில் எதிர்பார்த்துருக்காது போல. என்னடா திண்ணையில உட்கார்ந்துருக்கோம் திடுக்குன்னு வந்துச்சா கல்யாணன்ற மாதிரி. நாம என்னடா அப்ளை பண்ண போராடணுமேடா. இங்க 8 வருஷமா போராடணுமே. இங்க செங்கல்பட்டு கோர்ட்ல போராடினோம், சென்னை ஹைகோர்ட்ல போராடினோம், நம்மளை மண்டையிலே அடிச்சு விரட்டி விட்டாங்க. இந்த மகராசே தர்ம பிரபு நம்மளை டபக்குன்னு வெளியில விட்டாப்புல. சே, இது தெரிஞ்சிருந்தா முதல்ல சுப்ரீம் கோர்ட் வந்து அவன் ஏகப்பட்ட குஷியில உட்கார்ந்து வந்திருப்பான். 6 வயசு புள்ள சார். இப்ப இப்படிலாம் வர்றப்ப அதாவது நீதிமன்றத்து மேல மரியாதை இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், பயம் இருக்கணும். அதெல்லாம் யாருக்கு இருக்கணும்? இப்ப அதெல்லாம் யாருக்கு இருக்கணும்? தப்பு பண்றவனுக்கு இருக்கணுமா? இல்ல பழி கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கான் இல்ல பிள்ளையில அவங்களுக்கு இருக்கணுமா? இப்போ கோர்ட்டுக்கு போறதுக்கு தான் உண்மையில ரொம்ப பயமா இருக்கு. அப்போ அந்த போட்டவெல்லாம் வந்து ஜாலியா போயிட்டு இருக்கான், ஏதோ டூருக்கு போற மாதிரி. ஏன்னா அவனுக்கு எங்கே யாரை எதை பிடிக்கணும், எப்படி பண்ணா வேலையாகும், இதெல்லாம் அவனுங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நமக்கு இதெல்லாம் பழகம் இல்லை இல்லையா? நம்மளால அதெல்லாம் பண்ணவும் முடியாது இல்லையா? பாதிக்கப்பட்டவனுக்கு அவனை பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம், ஒன்றும் இல்லை, அதான் போதிய ஆதாரம் இல்லை, போலீஸ் ஒழுங்கா வந்து வேலை பார்க்கணும், எல்லாம் தெரியும். ஆதாரத்தை கொண்டு வாடா, அது வரைக்கும் இவனை வெயிட்டிங்ல போடுறா சொல்லலாம்ல சார். ஆதாரத்தை மட்டும் கொண்டு வாப்பா, நான் பரவாயில்ல 8 வருஷம் எடுத்துட்டாப்புல, இவன் நிரபராதின்னு சொல்லி இன்னும் 1 வருஷம் கழிச்சு நிரூபிச்சுக்குவோம். அதுக்கடையில உன்னால முடிஞ்சா ஏதாச்சும் சொல்லுவோம். இந்த கேஸுக்கு ஆதாரத்தை ஒழுங்கா கொடுக்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு போலீஸு? ஏன் போலீஸு? ஊர்ல இருக்க வேண்டிய மிரட்டி காசு வாங்கவா? வழியில பைக்ல இந்த ஹெல்மெட் இல்லாம போறவன், நைட்ல சும்மா குடிச்சுட்டு வேற வழி இல்லாம குடிச்சிட்டு சோகத்துல போறவன், அவனெல்லாம் முடிச்சு சுரண்டி எடுக்கிறது, இதுக்குதான் போலீஸா என்ன? போலீஸ்னா வந்து இல்ல பண்ண தெரியலன்னா வேற யார்கிட்டயா கொடுத்துருக்க வேண்டிய, சிபிஐ கொடுத்துருக்க வேண்டியதானே, இல்ல ஸ்பெஷல் டீம் அமைச்சிருக்க வேண்டிய. இதுக்கெல்லாம் வந்து ஸ்பெஷல் டீம் போடலாம் சார். இந்த இப்போ கரூர்ல 40 பேர் செத்து போயிட்டாங்கல்ல, இந்த 40 பேர் ஏன் செத்தானே எல்லாருக்கும் தெரியும், இதுக்கே ஸ்பெஷல் டீம் போட்டான்னு தெரியல. ஆனா இந்த புள்ளைய எவன் கொன்னானோ, இது கொலை. 6 வயசு புள்ள, ஒவ்வொருத்த மனசு எவ்வளவு பதைக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த ஜட்ஜுக்கு பதைக்கவே இல்லை போலயே, அதை பத்தி கொஞ்சம் கூட கவலையும் கிடையாது போல அந்த ஜட்ஜுக்கு. நாங்க அதாவது நியாயத்தின்படி நடப்போம். நியாயந்தான். யாருக்கு நியாயம், என்ன நியாயம், எந்த அடிப்படையில் தூக்கி அப்ப கீழ் கோர்ட்ல கொடுத்தாங்கல்ல, செங்கல்பட்டு கோர்ட்ல கொடுத்தாங்க, சென்னை கோர்ட்ல கொடுத்தாங்க, மரண தண்டனை மாற்ற முடியாது, எல்லாமே ஆதாரம் அப்படியே அச்சடிச்ச மாதிரி இருக்கு, இதுல எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை, இவன் தான் பண்ண சொன்னாங்கல்ல. இதுல போதிய ஆதாரம் இல்லாதால் சந்தேகத்துக்கு இடமில்லாதபடி, சந்தேகத்துக்கு இடமில்லாதபடி தான் அப்ப இருந்திருக்கு. அதான அர்த்தம். சார் தாங்க முடியல.
ஏன்னா நாளை பின்ன இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான ஒரு முன் உதாரணம் உண்மையில. அதாவது இந்த சர்வாதிகாரம் பண்றாங்க, அவங்க நாட்டுல கூட இப்படிலாம் வந்து திரிவாங்களா, இப்படிலாம் வந்து தீர்ப்பு கொடுப்பாங்களான்றது தெரியல. இப்படி இவனை அநியாயத்துக்கு வெளியில அவுத்து விட்டீங்கள, அதை பார்க்கிறவனுக்கு அவனை மாதிரியே என்ன இருக்கிறவனுக்கு என்ன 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 மாதிரியான ஒரு முன் உதாரணத்தை நீங்க எடுத்து கொடுக்குறீங்க? இப்ப நாங்களாம் என்ன பண்ணணும்? அப்ப அதான் ஒண்ணு, எவனாச்சும் இனிமே பிள்ளைய வந்து ஏதாச்சும் பண்ணிட்டாங்க பண்ணுவாங்க. ஏன்னா எவ்வளவு பெரிய ஒரு ஊக்கம் மருந்து கொடுத்து வெளியில ஓட விட்டுருக்கிய, இதெல்லாம் பண்ணாம இருந்தா அப்புறம் என்ன அவமானமாயி போயிடும் இல்லையா தீர்ப்பு கொடுத்தவருக்கு? யோசிச்சு பாருங்க. பண்ணுவாங்க. பண்ணாங்கன்னா நாங்கெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம ஜாலியா வந்து இருக்கலாம். யாருன்னா அந்த பிள்ளைய பண்ண வைங்க. அதை ஒருவேளை அந்த அந்த பேரண்ட்ஸு இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் என்ன பண்ணணும், நம்மளே வந்து பேசாம குழி தோண்டி போச்சுட்டு அடுத்த பிள்ளைய பத்துக்கான வேலையை ஆரம்பிக்கணும். முடிஞ்சா பத்துக்கணும், இல்லாட்டி பேசாம இருந்துடணும். அப்படித்தானே? கோர்ட்டு வீட்டுக்கெல்லாம் போயிடக்கூடாது. அது எப்படி சார் தீர்ப்பு மாறும்? அதாவது தண்டனை கம்மியாகலாம், ஓகே, ஒரு கருணை மனு, ஓகே சரி ரைட்டுப்பா, ஏதோ ஒரு வெறியில பண்ணிட்டான், வெறியிலேயே பண்ணிட்டான், அதுக்காக அவன் இப்போ வருத்தப்படுறான். அந்த மூஞ்சியை பார்த்தா வருத்தப்படுற மாதிரியா இருக்கு உங்களுக்கு? அவங்க அம்மாவை கொண்டிருக்கா சார், எப்படி சார் அவங்க அம்மாவை கொண்டிருக்கான், எப்படி வருத்தப்படுவான்னு நினைக்கிறீங்க நீங்க இந்த புள்ள செத்து போனதுக்கு? தெரியல. நீதிபதிகளோட பார்வை என்னைக்குமே நீதியை நிலைநாட்டணும்ன்ற அந்த நெஞ்சுறுதியோடு தான் இருக்கும்னு இத்தனை நாள் நினைச்சேன். அந்த நெஞ்சுறுதியெல்லாம் இப்போ வர்ற இந்த கான்ட்ராக்டர் கட்டுற இந்த பிரிட்ஜு மாதிரி ஆயிடுச்சு போல. ரொம்ப அந்த அளவுக்குலாம் ஸ்ட்ராங்கா இருக்கிறது இல்லை. மிதிக்கிறவன் மிதிச்சா அந்த நெஞ்சு உறுதியெல்லாம் கலைஞ்சு போயிடுது. நன்றி.